இறந்தவருக்காக நம்ம தொழுகிற ஜனாசா தொழுகையில இங்க உள்ள அகலதீஸ் பள்ளிவாசல்கள்ல எல்லாத்தையுமே சத்தமா ஓதுறாங்க. ஜனாசா தொழுகை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹனபி பள்ளிவாசல்கள்ல எல்லாமே சைலண்டா ஓதிக்கிடுவாங்க, அவங்க வாய்க்குள்ள ஓதிக்கிடுவாங்க, தக்பீர் மட்டும் சத்தமா சொல்லுவாங்க. அகலதீஸ் பள்ளிவாசல் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே சத்தமா என்ன செய்யறாங்க, ஓதுறாங்க. இதுல எது சரி அப்படின்னு அவர் கேட்கிறார். இப்ப வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிகாட்டுதலுக்கு நம்ம போனோம்னு சொன்னா, ஜனாசா தொழுகையில சில நேரங்கள்ல சில விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தம் போட்டு ஓதிருக்கிறாங்க. சிலதை வந்து சத்தமா ஓதுனதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா சிந்திச்சு பார்த்தா சத்தமா ஓதாம இருக்கிறது தான் நபிகள் நாயகத்தினுடைய வழி என்று விளங்கும். அப்ப இந்த அஹ்லஹதீஸ்னு சொல்றவங்க வந்து சிலதை வந்து அவங்க சைலண்ட் பண்ணணும், ஹனபின்னு சொல்லக்கூடியவங்க வந்து சிலதை வந்து அவங்க சத்தத்தை கொண்டு வரணும். அது என்ன சிலதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஜனாசா தொழுகையில அல்ஹம்து சூரா ஓதணும். அல்ஹம்து சூரா ஓதுறதுக்கு உள்ள ஆதாரம் என்னன்னு கேட்டா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் ஜனாசா தொழுவிக்கிறாங்க. தொழுவிக்கும் பொழுது அல்ஹம்து சூராவை சத்தமா ஓதுறாங்க. ஜனாசா தொழுகையில அல்ஹம்து சூரா வந்து சத்தமா ஓதுறாங்க. ஓதி முடிச்சிட்டு அவங்க மக்கள்கிட்ட விளக்கம் எல்லாம் ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இவர் சத்தமா ஓதுறதை பார்த்துட்டு இவர் ஏன் சத்தமா ஓதுறாரு அப்படின்னு ஆச்சரியமா எல்லாரும் பாக்குறாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, நான் ஏன் சத்தம் போட்டு ஓதுனேன் என்றால் இது நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத்து என்பதை சொல்லி தர்றதுக்கு தான். ஜனாசா தொழுகையில் அல்ஹம்து ஓதுறது சுன்னத்து, சும்மா நின்றா உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் சத்தம் போட்டது எதுக்குன்னு கேட்டா அல்ஹம்து ஓதணும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு தான். லிதஅலமு அன்னஹா சுன்னத்து நபியிக்கும், அது உங்கள் நபியுடைய வழிமுறை அப்படிங்கிறத நீங்க அறிந்து கொள்வதற்கு தான் நான் சத்தம் போட்டேன். சத்தம் போடுறதுக்காக நான் சத்தம் போடல. எதுக்கு போட்டேன்? இது அல்ஹம்து சூரா ஓதணும், அதை உங்களுக்கு நான் சொல்லி தர்றது எப்படி சொல்லி தர முடியும்? சத்தம் போட்டா ஓ அல்ஹம்து ஓதணும்னு நீங்க விளங்கிக்கிறணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஹதீஸை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்னு, இப்னு அப்பாஸ் செஞ்சதுனால மார்க்கம் ஆகாதுங்க. இப்னு அப்பாஸ் வந்து அவர் சொந்தமா எதை செஞ்சாலும் நமக்கு மார்க்கம் ஆகாது. நபிகள் நாயகத்தை சம்பந்தப்படுத்தி ஒரு செய்தியை சொல்றாரு, அதனால அதை நம்ம எடுத்துக்கிறோம் போறோம். அவர் என்ன சொல்றாரு, ஜனாசா தொழுகையில அல்ஹம்து சூராவை சத்தமா ஓதுறார். எல்லாரும் பாக்குறாங்க. ஏன் பாக்குறாங்க? சத்தமா ஓதுற இது வரைக்கும் இல்லாத ஒரு முறை, இவர் தான் முத முத உண்டாக்குறாரு. அதனாலதான் வியப்போட அவரை பாக்குறாங்க. அவரு அதுதான் விளக்கமும் சொல்றாரு, இந்த நம்ம சத்தம் போடுறதுக்காக நான் போடல, ஓதணும், அதை வந்து உங்களுக்கு சொல்லித் தரணும், அதுக்கு தான் சத்தம் போட்டேன்ட்டாரு. அப்ப அதை என்ன நம்ம புரிந்து கொள்ள முடியும்? அல்ஹம்து சூரா ஓதுவது ஜனாசா தொழுகையில உண்டு அப்படிங்கறத அறியாத மக்களாக இருப்பார்களே ஆனால் ஒரு தடவை அப்படி சத்தம் போட்டு சொல்லிட்டோம்னு சொன்னா அவங்க அதை அறிந்து கொள்வார்கள். தொடர்ச்சியா சத்தம் போட்டு ஓதினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருப்பாங்க. இவரும் சத்தம் போட்டு ஓதுனது எல்லாரும் ஆச்சரியமா பார்த்திருக்க மாட்டாங்க. இவரும் அதுக்கு விளக்கம் சொல்லி இருக்க மாட்டாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த ஒரே மாதிரி நடந்தா கேள்வி வருமா, சந்தேகம் வருமா? அப்ப நம்ம அதுல என்ன விளங்கிக்கணுமே, அல்ஹம்து சூராவை இப்னு அப்பாஸ் சத்தம் போட்டாரே தவிர, அந்த ஒரு தடவை சத்தம் போட்டாரே தவிர, அதுவும் மக்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக வேண்டி. என்ன சொல்லி கொடுக்கறதுக்கு? சத்தம் போ அல்ஹம்து ஓதுறது ஜனாசா தொழுகைக்கு உண்டு, அதை சொல்லி தருவதற்கு தான் பண்ணியிருக்கிறார். அப்ப சூரத்துல் ஃபாத்திஹாவை ஜனாசா தொழுகையில நம்ம சத்தமா ஓதக்கூடாது, சத்தமா ஓதுறதுக்கு ஆதாரம் கிடையாது. அதே மாதிரி சலவாத்து ஓதுறோம், அது சத்தமா ஓதுறதுக்கு ஆதாரம் இருக்கான்னு ஆதாரம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து ஒரு ஹதீஸ்ல வருது, ஒரு ஜனாசாவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றார்கள், அந்த ஜனாசாவுக்கு துவா செய்தார்கள். அந்த துவாவை நான் கேட்ட பிறகு நான் நினைத்தேன், இந்த ஜனாசாவாக நான் இருக்கக்கூடாதா? அவ்வளவு அழகான துவா. அந்த இறந்து போனவருக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச துவா அவ்வளவு அற்புதமான துவாவா இருந்தவுடனே இந்த மாதிரி ஒரு துவா கிடைக்கிறத, இந்த துவா கிடைக்கிறதுக்காக நம்ம ஜனாசாவா இருந்திருக்கலாம் போல இருக்க, ரசூலுல்லாஹ் வாயினால் அந்த துவா கிடைச்சிச்சுன்னு சொன்னா நம்ம அந்த ஜனாசாவா இருந்திருக்கலாமே நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு அந்த சஹாபி சொல்றாரு. இதுல நமக்கு என்ன விளங்குது? துவாவை ரசூலுல்லாஹ் சத்தம் போட்டிருக்காங்கன்னு விளங்குது. சத்தம் போடாட்டி நான் அந்த ஜனாசாவை இருக்க ஆசைப்படுறேன்னு சொல்ல இயலுமா? ரசூலுல்லாஹ் சும்மா நிக்கிறாங்கன்னு தான் நினைச்சிருப்பார், என்ன ஓதுறாங்கன்னு விளங்கி இருக்காரு. இவர் ஆசையும் பட்டிருக்க மாட்டார். அவர் என்ன சொல்றாரு? நான் இந்த ஜனாசாவா இருந்திருக்கலாமே, அந்த அளவுக்கு ரசூல் அழகான துவா செய்யறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த துவாவையும் நமக்கு வந்து அவர் மனப்பாடம் பண்ணி நமக்கு சொல்றார். வேற வேற அறிவிப்புகள்ல வருது ஜனாசாவுல வர துவாக்கள். அப்ப நம்ம என்ன வழங்குறோம்? அந்த துவாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால் சத்தம் போட்டு ஓதப்பட்டிருக்கிறது, அது வழங்குது. அப்ப ஜனாசா தொழுகையில அந்த துவாவை சத்தம் போட்டு ஓதணும், ஃபாத்தியா ஸலவாத்துகளை சத்தம் இல்லாம ஓதணும். இதுதான் நபி வழியே தவிர எல்லாத்தையும் சத்தம் போட்டு ஓதுனாலும் சில நபி வழி புறக்கணிக்கப்படுகிறது. எல்லாத்தையும் சைலன்ஸா ஓதுனாலும் வாய்க்குள்ள ஓதுனாலும் சில நபி வழி புறக்கணிக்கப்படுகிறது. ரெண்டுக்கு நடுவுல இருக்கிறதுக்கு தான் நபி வழியில் ஆதாரம் இருக்கிறது.